ஐயா, இப்போ கோவில்கள் அந்த வரலாறு பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. அதே மாதிரி இப்போது நம்ம வாழ்வியல் சடங்குகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாழ்த்துறோம் திருமணத்தின் போது. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உதாரணம் வந்து நான் சொன்னேன். அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல்ல ஏன் tamil இல்லை? அதுவும் இந்த மாதிரி இடையில மாற்றப்பட்டதா?
பழைய மக்கள்கிட்ட இருந்த அந்த பக்தி பூர்வம், ஆண்டவனிடம் இருந்த ஒன்றிப்பு தமிழை கொண்டு வருவதற்கு இல்லாமலே போய் சுமார் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் பெண்கள் நிலை என்னவா இருந்தது, ரொம்ப மோசமாக இருந்தது. இப்படி ரொம்ப அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிற பெண்களாக இருந்த அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம பசங்க நல்லா இருக்கணுமே.
ஐயா, இறைவனுக்கு முன்னால் எல்லாரும் சமம்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இறைவனுக்கும் நமக்கும் இடையில இன்னொருத்தர் ஏன்? அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தவராக இருக்கணும், குறிப்பிட்ட பாலினத்தவராக இருக்கணும். அதுலேயும் ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் என்னங்க?
ஆதிக்கத்தினால ஒரு இறைவனால் வருவதல்ல. அந்த காலத்தில் ஒன்றும் அதிக அளவு படிப்பறிவு இல்லாத போது இது கடவுளே சொன்னதுன்றான், நான் சொன்னதுன்னு நினைக்காத. அவன் கடவுள் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனாலும் அவன் இந்த நல்ல விஷயத்தை செய்யறதுனால கடவுள் அவனுக்கு சொர்க்கத்தை தான் கொடுப்பார். திடீர்னு பார்த்தா இதில் ராமர் வந்து ராமருடைய சபையில் பார்த்து ஒருத்தன் ஓடி வரான்.
ஐயா, இறைவனுக்கு முன்னால் எல்லாரும் சமம்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இறைவனுக்கும் நமக்கும் இடையில இன்னொருத்தர் ஏன்? அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தவராக இருக்கணும், குறிப்பிட்ட பாலினத்தவராக இருக்கணும். அதுலேயும் ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் என்னங்க?
இதெல்லாம் முழுக்க முழுக்க ஆதிக்கத்தினால ஒரு இறைவனால் வருவதல்ல.
ம்.
இப்போ இவ்வளோ நேரம் நாம் பேசிட்டு இருந்த அளவில் நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க.
ம்.
சிலருடைய ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் மட்டும்தான் இதுக்கு எதிராக இருக்காங்க. அந்த குறிப்பிட்ட வகுப்பினர் நாம் சொல்கிற போது என்னம்னா, அவன் என்ன மிகப்பெரிய அளவுக்கு பெரும்பான்மையாக இருக்குன்னா இல்லை, மிக மிக சிறுபான்மையாக இருக்கான். அது புள்ளி விவரத்தையே பார்த்தா உங்களுக்கு நமக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்கும். அவனு 97 பேர் அவனுக்கு எதிராக இருக்காங்க. அவன் மொத்தம் இருக்கு 3 பேர் தான் இருக்கான். அவன் தான் வந்து என்ன பண்ணான், இந்த 97 பேருக்கும் இது வரைக்கும் டாட்டா காட்டிகிட்டு இருக்கான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன இது வரைக்கும் பண்ணீங்க? இந்த 97 பேர், நான் சொல்ல 97 பேர் இதில் ஆர்வத்தோடு உள்ளே இறங்கியிருந்தான்னா அந்த 3 எப்போ போயிருக்குமே இல்லை.
ம்.
இவன் என்ன பண்ணுறான், அவன் இந்த 3 பேர் வந்து என்ன பண்ணுறான்னா இந்த 97 பேரை படிக்க விடாமல் பண்ணிகிட்டு இருக்கான். அதுதான் இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் படிக்க விடாமல் பண்ணுவான். உனக்கு அந்த படிப்பே வரக்கூடாது. படிப்பு வந்து அவனுக்கு வீழ்ச்சிப்ப, வீழ்ச்சியா நீ கேள்வி கேட்ப, கேள்வி கேட்டால் என்னை மடக்கிடுவேன், என்னை மடக்கினா நான் வேலை செய்ய முடியாது. அதனால என்ன பண்ண, நான் இன்னும் மடக்கிறேன். அதாவது மிக மோசமான மேலாதிக்கம் என்ற அந்த எண்ணத்தில் அது என்ன பண்ணான்னா, அந்த காலத்தில் ஒன்றும் அதிக அளவு படிப்பறிவு இல்லாத போது இது கடவுளே சொன்னதுன்றான், நான் சொன்னதுன்னு நினைக்காத. இந்த ஜனங்க என்ன பண்ணுவோம், ஐயோ கடவுளே சொல்கிறாங்களா, நம்ம போய் வீணாக போய் தெய்வ குத்தத்துக்கு ஆளாக வேண்டாம் அப்படின்னு படிப்பறிவு இல்லாத ஜனங்க. இந்த 97 முக்கால்வாசி படிப்பு இல்லாது.
அதைத்தான் என்ன பண்ணாங்க பெரியவங்கள்லாம் சொல்லி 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 ஓரளவுக்கு தமிழ்நாடு வீழ்ச்சிடுச்சு. ஓரளவுக்கு படிப்பு வந்து இப்போ இன்றைக்கி படிப்பில் வந்து முதல் மாநிலமாக வந்திருக்குன்னா அதுக்கு ஒரு சில பேருடைய கான்ட்ரிபியூஷன் தான். அவனை அதுக்காக பாராட்டணும். அவன் கடவுள் இல்லைன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கான். ஆனாலும் அவன் இந்த நல்ல விஷயத்தை செய்யறதுனால கடவுள் அவனுக்கு சொர்க்கத்தை தான் கொடுப்பார். அதனால் அந்த வகுப்பினர் மட்டும் இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஒரே காரணம் சமூக சூழல்கள், நம்முடைய அலட்சியம், நம்முடைய அறியாமை, கல்வி அறிவின்மை. அதுக்கப்புறம் இல்லாமல் அது இன்னொன்று என்னென்னா தெய்வத்தால் நம்ம வந்து மிரட்டப்படுதல்.
ம்.
அதனால் நான் வந்து இறங்கி எந்த காலத்தும் சண்டை போடுறது கத்தி எடுத்துன்னு வர மாட்டாங்க. தெய்வத்தால் தெய்வம் பேர சொல்லிட்டு உங்களை பண்ணுவாங்க. நீங்கள் என்ன தெய்வம்னா உடனே அவங்ககிட்ட தான் தெய்வமும் வந்து வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதெல்லாம் மிக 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 பெரிய அறியாமை. அவனை போய் எப்படி எதிர்த்து பேசுறது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவனை நீங்கள் கெட் அவுட்னு சொல்ல முடியாது, புரியல? இப்போ இருக்கிற பிரகாரம் அவனை போய் நீங்கள் உங்களால் கெட் அவுட் சொல்ல முடியாது. இப்போ வேறு யாராவது அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அது மாதிரி கோயிலை விட்டு வெளிப்படா அப்படின்னு நீங்கள் உங்களால் சொல்ல முடியலையா? இல்லை, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நான் இப்போ சொன்னேன்னா, ஒரு இறைவன் இறைவி பெயரை கூட உங்களால் மாற்ற முடியலையா?
ம்.
எவ்வளோ 3 வருஷம் போயாச்சு, 3 மாதத்தில் அப்படியே இருக்கு. அப்போ குறை அவங்ககிட்ட நான் இருக்கிறதா சொல்லவே மாட்டேன். அவன் அவன் வேலை செய்கிறான், நீ உன் வேலை செய்கிறீங்களா?
ம்.
நீ என்ன பண்ணீங்க? இல்லை, ஒரே காரணம், நீங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போனால் அவன் எங்கேயோ தீபாவளி காட்டுவான். தீபாவளி காட்டும்போது அப்படி அப்படி தவடையில் போட்டுக்கணுன்னா அதோட மேலே முடிஞ்சது. அவன் ஏதாவது கொடுப்பான், இல்லாட்டி பரிவட்டம் கட்டுவான், அவன் பிரசாதம் கொடுப்பான், ஒரு பொன்னாடை போத்துவான். நம்ம வந்து அவனுக்கு மொத்தமாக 10,000 ரூபாய் தட்டில் வச்சுட்டு வந்தோம்னா சந்தோஷம். நீ நான் என்ன சொன்னா, நீ இப்போ அங்கே இப்படி இப்படி தவடையில் போட்டுக்கிறியே, உன்னை கூப்பிட்டு நான் தவடையில் போடணும் போல இருக்கு. நீ இவ்வளோ அறியாமல் இருந்தா நீ என்னடா பாவி. எந்த காலத்தில் நம்ம சமூகம் முன்னேறுறது? சமூகத்தை கூட விட்டுருங்க சார், ஒரு சமூக சோஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூ கூட விட்டுருங்க. நீ தனிப்பட்ட முறையில் கூட உன்னால் முன்னேற முடியலையே. என்ன பண்ணுறாங்க? ஒருத்தன் ஒன்றும் இல்லை, ராமாயணத்தில் நடந்ததுன்னு எழுதுறான். என்னென்னா, ஒரு நான் பிராமின் வந்து சம்பூகன் ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து தவம் பண்ணுறான். ஒன்று தப்பு இல்லை சார், தவம் பண்ணுறான் சார். தவம் பண்ணுறது தப்பா? திடீர்னு பார்த்தா இதில் ராமன் வந்து ராமருடைய சபையில் பார்த்து ஒருத்தன் ஓடி வரான், குடு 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 குடுன்னு ஓடி வந்து சும்மா வரல, ஒரு பணத்தை தூக்கின்னு வரான். அது யாருன்னா அவன் புள்ள போனான், பணத்தை கொண்டு வந்து சபையில் போடுறான். இதெல்லாம் எப்படி அலோவ் பண்ணுறீங்க நீங்கள்? ஆச்சுங்களா? அப்போல்லாம் என்ன பண்ணான்னா, பிராமணன் பண்ணால் அவனை ஒன்றும் பண்ண முடியாது சார். கொலை பண்ணாலே பிராமணன் இன்னொருத்தரை கொலை பண்ணால் இது மொட்டை அடித்தா போதும், பிராமணனுக்கு மொட்டை அடித்தா போதும். மனுவில் இருக்குது, மனுஸ்மிருதியில் இதுதான் இருக்குது, மொட்டை அடித்தா போதும். அப்புறம் அவனுக்கு என்ன சார், எப்போ தோணுதோ அப்போல்லாம் மொட்டை அடிச்சுப்பான். வேறு என்ன அதிகபட்சம் வேணால் மொட்டை, அது அதிகபட்சம் வந்து என்னெல்லாம் எங்கெங்கெல்லாம் கொலையோ அதை பண்ணிட்டு போவான். அதனால் அவன் வந்து அவன் உள்ள பணத்தை கொண்டு வந்து போடுறியா, ராஜசபையில் கொண்டு வந்து போடுறியான்ட்டு ராமன் திட்டினானா? அதில் மாதிரி இருக்கா? இல்லையே. உத்தர ராமாயணம் இப்போ நான் சொல்கிறது அது மாதிரி வருது. அவன் கொண்டு வந்து போட்டுட்டு என்ன சொல்கிறான், நாடே கெட்டு போச்சு, மோசமாக போச்சு, என்ன அநியாயம், அதனால தான் பாருங்கள் என் பிள்ளை இறந்துட்டான், அதனால் பிள்ளை இறந்துட்டான். நம்புறான் சார் அதை, அதனால் பிள்ளை இறந்துட்டான் அப்படின்னு. யார் எதனாலயா? எதனாலன்னா ஒரு நான் பிராமின் உட்காந்து தவம் பண்ணுறான். அந்த தவம் பண்ணுறதுனால நான் பிராமின் எப்படி தவம் பண்ணலாம்? அந்த தவம் பண்ணுறதுனால அது வந்து தாக்கி என் பிள்ளை இறந்துட்டான். இதெல்லாம் இதை நம்ப முடியுமா? இதை ராமன் நம்பினான்னு சொல்கிறீங்க. ராமனா அவன் கடவுள் தானே சொல்கிறீங்க நீங்கள். கடவுள் தெரியாது, அது அப்புறம் எங்கே வந்து தாக்குன்னு அவர் கேட்க மாட்டாரா? அப்படி அது கேட்க தெரியலன்னா அவர் எப்படி கடவுளாகுது? இதை நம்ம புரிஞ்சுக்க இல்லை. இதை நம்ம தம்பிகள் கேட்டாங்கன்னா உடனே அவன் மேலே கோச்சிக்கிறீங்க, கண்ணாபின்னு அவனை திட்டுறீங்க. உண்மையை தான் நான் சொல்கிறேன். அது இந்த ராமன் இறங்கி போய் அதுக்கப்புறம் வெட்டி வேலையை பண்ணிட்டு இத்தனை இவ்வளோ பெரிய சபையை விட்டுட்டு கத்தி எடுத்து நேராக போய் பேர் என்னென்னா சம்பூகன், நீ என்ன பிராமினா நான் பிராமினா? நான் பிராமின். நீ என்ன பண்ணுற? தவம். நான் பிராமின் எப்படி தவம் பண்ணலான்ட்டு வெட்டிட்டு வரான் சார். இவன்லாம் கடவுளா சார் ராமன்? இதனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஏதோ புரிஞ்சுதோ புரியலையோ, இன்னைக்கு வரைக்கும் ராமனை இங்கே கும்பிட மாட்டேன்றான் தமிழ்நாட்டில். புரியல? ராமனை இவங்களாலும் ராமனை வச்சு ஒன்றும் ஒப்பேராதுன்னு சொல்லிட்டு முருகனை வச்சு இதாக பண்ணலாமான்னு பார்க்குறான். புரியுதுங்களா? இது ராமனை வந்து சைவ சித்தாந்திகள் என்பவர் ராமனையோ கிருஷ்ணனையோ வணங்கக்கூடாது என்று சைவ சித்தாந்திகள் சொல்கிறாங்க. நம்முடைய சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. என்ன காரணம் இதெல்லாம்? ஆக நம்ம ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் வந்து குறை சொல்லுவதை விட குறிப்பிட்ட வகுப்பினர் ஏறி உன் மேலே உட்காருவதற்கு ஏறிக்கொள் அப்படின்னு இடம் கொடுத்திய உன்னை தான் சொல்கிறேன்.
அதெல்லாம் மாறுறதுக்கு இன்னும் காலம் ரொம்ப நாள் ஆகும். ஆனாலும் அதுக்காக நம்ம சோர்ந்து விடுற மாதிரி இல்லை. எப்படி எப்போ அந்தந்த காலத்து ஒரு மரபு வருவார், அதுக்கப்புறம் வேறு இன்னொருத்தர் வருவார், அதுக்கப்புறம் அடியேன் வருவேன், எனக்கு பின்னால் இன்னும் வேறு யாராவது வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்போம். இது ஒரு பக்கம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும், அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப மோசமாக போச்சா கடவுளில் வந்து பிரளயத்தை கொண்டு வந்து இதையே மொத்தமாக ஏ சமாப்தின்ட்டு மூட்டிட்டு போக போகிறாரு. அவ்வளோ.
இப்போ பெண்களை வந்து ஒரு குறிப்பிட்ட 3 நாட்களுக்கு வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, கோயிலுக்கு போகக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. iraivan எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு இருக்காரு அப்படின்னா ஏன் அந்த மாதிரி ஏன் பெண்களை ஏன் வந்து நம்ம ஒதுக்கி வைக்கணும் ஐயா?
சாமிக்கு தீட்டு வருமானால் அவர் சாமியாக இருக்க முடியுமா? தீட்டு அவருக்கு ஒரு பிரச்சனையாக இருந்ததுன்னா செத்து போனவன் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறோம். செத்து போன மொழி உள்ளே போதே. அதனால தான் சொன்னார் ஞான சம்பந்தர், வணங்கு அறிவோடு வணங்குன்னார். நீ கடவுள் யார் கடவுளாக இருக்கணும்னா அவனுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் இருந்தால் தான் அவன் கடவுள்.